அனைவருக்கும் வணக்கம். நடிகர் திலகம் அவர்களின் கல்யாணம் பண்ணியும் பிரம்மச்சாரி அப்படிங்கிற திரைப்படத்தை பற்றி இன்றைய இன்றைய நிகழ்ச்சியில் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் வருடம் ஏப்ரல் பதிமூணாம் தேதி தமிழ் வருஷ பிறப்பன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆனது. இந்த படத்துடைய இயக்குனர் யார் அப்படின்னாங்க, பி நீலகண்டன் அப்படிங்கிறவர். ஒரு மிகப்பெரிய ஒரு டைரக்டர் அவர். அதே போல் இந்த படத்தை யார் தயாரித்தாங்க அப்படின்னா பி ஆர் பந்தலு அப்படிங்கிறவர் தயாரித்தார். இவர் யாருன்னு கேட்டால் ஒரே ஆச்சரியமாக இருக்கும் நமக்கெல்லாம். யாருன்னா மிகப்பெரிய வெற்றி படத்தை தயாரி இயக்கிய, அதாவது வீரபாண்டிய கட்டபொம்மன் அப்படிங்கிற அந்த படத்தை இயக்கியவர் இவர் தான், பி ஆர் பந்தலு. வீரபாண்டிய கட்டபொம்மன். அது மட்டும் இல்லாமல் கர்ணன் படமும் இவர் இயக்கிய படம், பழைய பாண்டியா, இது போல் ரகசிய போலீஸ் நூற்றி பதினஞ்சு இந்த படங்கள்லாம் இயக்கியவர் பி ஆர் பந்தலு. அவருடைய சொந்த படம் பத்மினி பிக்சர்ஸில் இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இதில் இன்னொரு சிறப்பு அம்சம் என்ன அப்படின்னு சொன்னோம்னாங்க, இந்த படத்தில் அவர் நடிச்சிருக்கார் பி ஆர் பந்தலு. நான் என்ன நினைக்கிறேன், அவர் யார் அப்படின்னாங்க, பத்மினி அவங்களுக்கு அப்பாவாக வரவர் பி ஆர் பந்தலு அப்படின்னு நான் நினைக்கிறேன் இந்த படத்தில். இந்த படத்தில் பாடல்கள் ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் நடிகர் திலகம் அவர்கள் மனோகராவுக்கு பிறகு நடித்த இந்த படம், மனோகரா எப்படி ஒரு ஒரு பெரிய உணர்ச்சிகரமான வசனங்களை பேசின நடிகர் திலகம் அவர்கள் இந்த படத்தில் ரொம்ப சாஃப்ட் கேரக்டர், ரொம்ப ஹியூமர், நகைச்சுவை. அதாவது அந்த இந்த படத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா படம் தொடங்கியதிலிருந்து படம் முடிகிற வரைக்கும் ஒரே நகைச்சுவை தான். நடிகர் திலகம் அவர்கள் ஒரு காட்சியில் கூட சோக காட்சியில் நடிக்கலை, ஒரு அழுக அழுகிற சீனில் நடிக்கவே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு படம். இந்த படத்தில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னாங்க, சந்திரபாபு அவர்கள் பாட்டு பாடியிருக்காங்க. அவர் கௌரவ நடிகராக ஒரு கடைசி சீனில் கொஞ்சம் நடிச்சிருக்காரு. ரொம்ப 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 ஒரு கலகலப்பான படம். டி ஆர் ராமச்சந்திரன் நம்ம சொல்லவே வேண்டாம் அவருடைய நகைச்சுவைக்கு. அதே போல் இந்த படத்துடைய வசனங்கள்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த படத்தில் இந்த படத்துடைய கதை பற்றியும் நடிகர் திலகம் அவர்களின் நடிப்பு பற்றியும் நாட்டிய பேரொளி பத்மினி அவருடைய நடிப்பு பற்றியும் மற்ற சுவையான விஷயங்கள் பற்றியும் நாம் தொடர்ந்து பார்க்கலாம்.
இந்த படத்துடைய கதை சுருக்கம் அப்படின்னா ரொம்ப சுருக்கமாக நான் சொல்கிறேங்க. டிஆர் ராமச்சந்திரன் அவர்கள் நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், பிரம்மச்சாரியாக இருக்கேன் அப்படின்னு இருப்பாங்க. அப்போ டிஆர் ராமச்சந்திரன் அவருடைய அவங்க அப்பா அவங்க அம்மா வந்து அவனை ரொம்ப வற்புறுத்துவாங்க. இல்லை இல்லை எனக்கு கல்யாணம் வேண்டாம் அப்படின்பார். அப்போ அந்த வேலைக்காரன் அவர் சொல்லுவார், ஏங்க உங்கள் தங்கச்சி பையன் சென்னையில் இருக்காங்கல்ல, அவரை வர சொல்லி உங்கள் மகனை கொஞ்சம் அப்படியே மனசை மாற்ற சொல்லலாம்ல அப்படின்னு சொல்லுவார். அப்போ அந்த காட்சியில் வசனம் நல்லா இருக்கும். உன்னை யாரோ ரொம்ப முட்டான்னு சொன்னாங்களே, நீ இவ்வளோ அறிவாக இருக்கியே அப்படின்னு ஒரு சொல்லுவார். அதுக்கு அந்த வேலைக்காரன் சொல்லுவார், அதை யாரோ ஒரு முட்டாள் சொல்லியிருப்பாங்க அப்படின்பார். அதுபோல் இந்த வசனங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ நடிகர் திலகம் வந்து வருவார். டிஆர் ராமச்சந்திரனை வந்து மனசை மாற்றி அவரை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக வராரு. அவர் சென்னையில் கல்லூரியில் படிக்கிறாரு. கூட படிக்கிறவங்க பத்மினி. பத்மினி பேர் இந்த படத்தில் பத்மினி தான். வந்து பப்பி பப்பின்னு ரொம்ப அழகாக கூப்பிடுவாங்க. ரெண்டு பேரும் அப்பயே அந்த படத்தில் ஆரம்ப கா காட்சியிலேயே காதலர்களாக வருவாங்க. பத்மினியும் இங்கே இவங்க மதுரைக்கு வராங்க, நடிகர் திலகமும் இங்கே இப்போ மதுரைக்கு வராங்க. மதுரைக்கு வந்து இவங்க டிஆர் ராமச்சந்திரனுடைய வீட்டுக்கு வராங்க. வந்துட்டு டிஆர் ராமச்சந்திரனுக்கு இந்தமாரி நீ கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்லாம் சொல்கிறாரு சிவாஜி கணேசன். அப்போ ஒரு பாடல்லாம் ரொம்ப அழகாக இருக்குங்க. சந்திரபாபு தான் பாடுவார், ஜாலி லைஃப் ஜாலி லைஃப் அப்படின்னு ஒரு பாடல். அந்த பாட்டுக்கு டான்ஸ் ரொம்ப அருமையாக இருக்கும். நடிகர் திலகம் சூப்பராக டான்ஸ் ஆடுவார். சந்த ஒரு டிஆர் ராமச்சந்திரன் அப்படி தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுவார், ரொம்ப நல்லா இருக்கும். அதே போலங்க இந்த படத்தில் பத்மினி அவங்களுடைய ஒரு பாட்டு சீன், அந்த பாட்டு சீனில் அப்போ ஒரு டான்ஸ் ஆடுவார் நடிகர் திலகம். நான் என்ன இவ்வளவு நல்லா ஆடுறாரே அப்படின்னு நமக்கெல்லாம் ஒரே ஆச்சரியமாக இருக்கும். அதை கை தட்டுற அளவுக்கு இருக்கும் அந்த டான்ஸு. இப்போ என்ன ஆகுதுன்னாங்க, இந்த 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 ஒரு சூழ்நிலையில் பத்மினியை வந்து டிஆர் ராமச்சந்திரன் சந்திக்கிறாங்க. சந்திச்சுட்டு பத்மினி மேலே இவருக்கு காதல் வந்துடுது. ஆனால் பத்மினி தான் இங்கே சிவாஜி கணேசன் காதலிக்கிறாங்களே. பத்மினி கிட்ட காதல் வந்த உடனே இவங்க அப்பா கிட்ட சொல்கிறாங்க. உடனே பத்மினியை பொண்ணு பார்க்கறதுக்கு இவங்கெல்லாம் வராங்க. டிஆர் ராமச்சந்திரன் அவங்க அப்பா அம்மா எல்லாம் வராங்க. அங்கே வந்தவொடனே என்ன செய்கிறாங்க, பத்மினி பத்மினிக்கிட்ட இவர் கேள்வி கேட்பார் டிஆர் ராமச்சந்திரன், உனக்கு வந்து நாட்டியம் தெரியுமா, பாட்டு தெரியுமா அப்படின்லாம் கேட்பாங்க. உடனே இவங்க திருப்பி கேட்பாங்க, உனக்கு தெரியுமா, எப்படி நான் வந்து உங்களை மகிழ்விக்க நான் டான்ஸ் ஆடணும் பாட்டு பாடணுமோ அதுமாரி நீங்களும் என்னை மகிழ்விக்க இந்த டான்ஸு பாட்டெலாம் பாடணும்னு மாதிரி திருப்பி கேட்பாங்க. அப்போ டிஆர் ராமச்சந்திரன் ரொம்ப வெறுத்துருவார், ஐயோ இந்த பொண்ணு அப்படின்னு சொல்லி திரும்பி வருவாங்க. அப்போ அப்படியே ஜீப்பில் வரும்பொழுது என்ன ஆகுதுனாங்க, நடிகர் திலகம் சொல்லுவார், என்னம்மா கேள்வி கேட்டால் நாம் வந்து நாக்கை பிடுங்கிட்டு சாகிற மாரி இருக்குது அவங்க கேட்ட கேள்வியிலன்பார் நடிகர் திலகம். அப்போ டிஆர் ராமச்சந்திரன் சொல்லுவாங்க, இப்போ நீ இவ்வளோ ரோசமாக பேசுறிய, நீ அப்பயே பேசியிருக்கலாம்ல அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு சிவாஜி கணேசன் சிரிச்சுட்டு சொல்லுவார், அது நான் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன், அப்போ இப்போ தான் எனக்கு ஐடியா வந்தது அப்படின்பார். இரு நான் போய் மறுபடியும் கேட்டுட்டு வரேன் அப்படின்பார். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். இந்த இதுக்கு இடையில என்ன ஆகுதுன்னாங்க, ராகினி வந்து இவர் கட்டி கூடிய முறை பொண்ணாக வருவாங்க. இவர் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்ன உடனே ராகினி தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்க வந்து ராகினியை வர சொல்லுவாங்க அவங்க அப்பா அம்மால இவங்க வீட்டுக்கு. அப்போ டிஆர் ராமச்சந்திரன் ராகினியை கட்டிக்க மாட்டேன்னு சொல்லி மறுத்துருவார். இந்த பொண்ணு வந்து நாகரிகம் இல்லை, பட்டிக்காடு, எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி மறுத்துருவார். உடனே ராகினி அவங்க அப்பா ரொம்ப கோவிச்சுக்கிட்டு இதுக்கு தான் நீங்களை கூப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போய் வந்துடுவாங்க. பத்மினியும் ராகினியும் ஃப்ரெண்ட்ஸு. இப்போ இவங்க வந்த உடனே இவங்களை பத்மினி பார்க்குறாங்க. ராகினி பார்த்துட்டு அவங்க அப்பா கிட்ட தங்கள் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு ராகினியை வந்து எங்கள் நாளைக்கு கொஞ்ச நாளைக்கு எங்கள் வீட்டில் இருக்கணும், நாங்கள் வச்சுக்கிறோம் எங்கள் வீட்டிலன்னு சொன்ன உடனே அவங்க அப்பா ஒத்துக்கிட்டு ராகினியை இங்கே விட்டுட்டு போயிடுவாங்க. ராகினி நட நடந்த விஷயம்லாம் இவங்க கிட்ட சொல்கிறாங்க தன்னுடைய ஃப்ரெண்டு பத்மினி கிட்ட. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்கன்னா, பத்மினி ஒரு ஐடியா பண்ணுறாங்க. இது எல்லாத்துக்குமே சொல்லிட்டு தான் செய்வாங்க. யார்கிட்ட அப்படின்னா டிஆர் ராமச்சந்திரன் அவங்க அப்பா கிட்ட, பத்மினி தன்னுடைய அப்பா கிட்ட எல்லாத்துக்குமே சொல்லிட்டு இந்தமாரி நாங்கள் வந்து ஒரு நாடகம் ஆட போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன அப்படின்னா, ராகினி வந்து அமெரிக்காவிலிருந்து வந்த மாரி ரொம்ப நாகரிகமாக ட்ரெஸ்லாம் பண்ணிக்கிட்டு கூலிங் கிளாஸ் கண்ணாடிலாம் போட்டுக்கிட்டு, இவங்க பேர் ராகினி தேவி, அமெரிக்காவிலிருந்து வந்த மாரி பத்மினி வந்து அவங்களுக்கு வேலைக்காரம்மா மாரி டிஆர் ராமச்சந்திரன் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்து வீட்லேயே இவங்க வந்து குடியிருப்பாங்க. டிஆர் ராமச்சந்திரனுக்கு இதை பார்த்த உடனே அமெரிக்காவிலிருந்து வந்த லேடி, ஆஹா அமெரிக்கா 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 அப்படின்னு வந்து புலம்பிக்கிட்டு இருப்பார். அப்போ நடிகர் திலகம் சொல்லுவார், நீ நீ வந்து உங்கள் அம்மாவிட்ட சொல்லு, உங்கள் அம்மா போய் கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி நடிகர் திலகம் சொல்லுவாங்க. சொன்ன உடனே ஒரு வழியாக வந்து நம்பிடுவார். ஒரு ராகினியை வந்து நிஜமாலுமே வந்து அமெரிக்காவிலிருந்து வந்தவங்க அப்படின்னு சொல்லி நம்பிட்டு கல்யாணமும் ஆயிரும். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் என்ன ஆகுது, இவர் வந்து எப்படி உண்மை தெரியுது அப்படிங்கிறது தான் இந்த படத்தோடைய ஒரு மீதி கதை. ஒரு ஆள் மாறாட்டம். அந்த வந்து டிஆர் ராமச்சந்திரனுக்கு இவங்க தான் ராகினி தேவி தன்னுடைய அத்தை பொண்ணுங்கிறது எப்படி தெரியுது அப்படிங்கிறது மீதி கதை. ரொம்ப கலகலப்பான படம். இதில் வந்து கடைசி காட்சியில் சந்திரபாபு அவர்கள் வந்து ஒரு சர்க்கஸில் கோமாளியாக வருவார். ரொம்ப நல்லா இருக்கும். பாடல்கள் இந்த படத்தில் ரொம்ப நல்லா இருக்கும். அதே போல் இந்த முதல் காட்சியே ரொம்ப அருமையாக இருக்குங்க. அவர் நடிகர் திலகம் வந்து ஒரு மாடி படிக்கட்டில் அந்த படிக்கட்டில் அந்த கைப்பிடியில் அழகாக உட்காந்துக்கிட்டு இருந்து கீழே எந்திரிச்சு வருவார். அதுபோல் ரொம்ப அவருடைய இந்த படத்திலே அவருடைய நடை எல்லாமே, அவருடைய நடிப்பு ரொம்ப அருமையாக இருக்கும். அவ்வளோ நகைச்சுவை பண்ணுவார் நடிகர் திலகம். அதாவது நமக்கு என்னன்னாங்க, ஒரு மனோகராங்கிற படத்தில் எப்படி இருந்த சிவாஜி இதில் இப்படி நடிக்கிறாரா அப்படிங்கிற மாரி நமக்கு இருக்கும். மிகப்பெரிய முழு நீள நகைச்சுவை படம் அப்படிங்கிறத சொல்லிட்டு, உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் இந்த படத்தை நீங்கள் பார்த்து மகிழுங்கள் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை இந்த அளவில் நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.